வணக்கம் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள் ஹலோ ஹலோ ஆ சொல்லுங்க சார் சார் வணக்கம் சார் நான் ஏர்டெல் டிடி இருந்து கால் பண்றேன் சார் சொல்லுங்க சார் சார் வீர திருமால் முருகன் ஆமா சார் சார் கொஞ்ச நாள் அவங்க டிடிஎச்சுக்கு ரீசார்ஜ் பண்ணாம இருக்கீங்க சார் என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா சார் பணம் இல்லை சார் பணம் இல்லை சார் ஓகே சார் இப்போ மந்த்லி பேக் மினிமம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாயிரம் இருக்கு சார் ஏற்கனவே எவ்வளோ சார் அது மந்த்லி சார் மந்த்லி மொதல் ஒன் செவன்டி ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ்டிக்கு இருக்கு சார் சரிங்க இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வந்து கவர்மெண்ட் ரூல் பண்ணி மாற்றிட்டாங்க சார் ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகுந்த மாதிரி எல்லாத்தையும் மாற்ற சொல்லிட்டாங்க சரிங்க

கோச்சல் அஞ்சு டேனில் வந்துடும் அப்புறம் இம்போர்டைமெண்ட் சென்னில் ஒரு ஆறு டேனில் வரும் சரி சார் அப்புறம் உங்களுக்கு ஐபிஎல் சேனல் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம் சார் அது போக உங்களுக்கு நூறுரூபா கேஷ் பேக் பெக்கர் சரி சரி சார் அது இல்லாமல் சார் இப்போ நம்ம டிவி போட்டோம்னா நம்ம பார்க்க வேண்டிய நிகழ்ச்சியை பார்க்க முடிய மாட்டேங்குது சார் மொத்தம் வந்து விளம்பரந்தான் வருது விளம்பரத்துக்கு அவனுங்க டிவி காரணங்க காசு வாங்கிக்கிறானுங்க ஓ இல்லையா ஆமாம் சார் ஆமாம் சார் காசை வாங்கிக்கின்னு இதை பார்க்கறதுக்கும் நம்மக்கிட்ட காசுக்கு விற்கிறானுங்க

விளம்பரம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உறவு என்ன அது உரது போடுற ஒன்பது நிமிஷம் தான் சார் அந்த மூணு கட்டம் போடுறது ஒன்பது நிமிஷம் கூட இல்ல எட்டே கால் நிமிஷம் எட்டரை நிமிஷம் தான் வருது ஆனா அவர் நம்ம டிவி ஓடுது யாரோட விளம்பரத்தை பாக்கறதுக்கு அவன் விளம்பரத்தை ரெடி பண்ணி காசை நம்ம கரண்ட் பில் பில் கட்டுறது இல்லாம இதுவும் போகுது ரீசார்ஜ் பண்ணி அதையும் பாக்கறோம்

ஓகேவா அதனால ரீசார்ஜ் பண்ண மாட்டேன் சார் நான் தப்பா நினச்சிக்க ஆவாதீங்க ஓகே ஓகே சார் சொல்லுங்க உங்க சுப்பிரியர்கிட்ட சொல்லுங்க இத மாதிரி சொல்றேன் கஸ்டமரு எல்லாருதுமே எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் பண்ணின்னு வர சொல்றேன் வேணும் போது பாத்துக்கலாம் இல்லை நம்ம அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா நாளைக்கு போடும்போது அந்த விளம்பரங்கள் கட்டு கரெக்டா அந்த முப்பது நிமிஷத்துக்கான என்னவோ அதுதான் வருது நெட்ல பார்க்கும் போது எங்களுக்கு அதுல சேவ் தானே நன்றி வணக்கம் இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன் மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம் இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம் நன்றி வணக்கம்